சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
காணாமல் போன ஆடாய் அலைந்தேன், கர்த்தாவே உந்தன் கண்கள் கண்டது. காணாமல் போன ஆடாய் அலைந்தேன், கர்த்தாவே உந்தன் கண்கள் கண்டது. மார்போடு அணைத்தீர் மந்தையில் சேர்த்தீர், மார்போடு அணைத்தீர் மந்தையில் சேர்த்தீர். மகிமை செலுத்திடுவேன், மகிமை செலுத்திடுவேன். நான் அநாதை என்று அழுதேன், நீ அநாதை இல்லை எந்தன் சொந்தம் என்றீரையா, அநாதை என்று அழுதேன். இன்றைய வேத வசனம் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் வசனம் 11. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றார். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்றான். ஆள் அனுப்பி அவனை அழைத்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். உங்க வீட்டுல உங்களுடைய விலை உயர்ந்த கம்மல் ஒண்ணு தொலைஞ்சு போகுது. தொலைஞ்சு போயிட்டு நீங்க ரொம்ப நாளும் தேடுறீங்க, அது கிடைக்கவே இல்லை. திடீர்னு ரொம்ப நாள் கழிச்சு பெருக்கும் பொழுது அந்த கம்மல் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா, ஐயோ ஜாலி, இந்த கம்மல் தான் நான் தேடி இருந்தேன், இவ்வளோ நாளும் நான் தேடி தேடி கிடைக்கல, அது கண்டுபிடிச்சுதான் நம்ம கண்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தினால நிறைந்திருக்கும். அது போலதான் ஈசா என்ன பண்றாரு, அவங்களுடைய 7 பிள்ளைங்களையும் இந்த நிகழ்வுல இவரா இவரான்னு கேட்டதுக்கு யாருமே அவர் இல்லை. எனக்கு உனக்கு வந்து சாமுவேல் கேட்கிறாரு, இவ்வளவுதான் உன்னுடைய பிள்ளைகளா அப்படின்ட்டு. இல்லை, ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சின்னு தூரமா இருக்கிறான் அப்படின்னு சொன்னதும், நீ அவனை கூட்டின்னு வர சொல்லு, அவனை கூட்டின்னு வந்தாதான் நான் என்ன பண்ணுவேன், அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னதும் ஆள் அனுப்பி தாவீதை கூட்டின்னு வர சொல்றாங்க. கூட்டின்னு வந்ததும் சாமுவேல் என்ன பண்றாரு, இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அபிஷேகம் பண்றாரு. சரிங்களா? அது மாதிரி இன்னைக்கு நாம கூட யாராலையும் ஈசாய் வந்து அவனுடைய தாவீதை பக்கத்திலேயே வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படலை. 7 பிள்ளைகளும் கூட இருந்தாங்க, ஆனா அவரு தூரமா இருந்தாரு. அது மாதிரி இன்னைக்கு நீங்களும் நானும் கூட நம்மளை பார்க்க ஆசைப்படாதவங்க அநேகர் இருப்பாங்க. மனிதரால நிராகரிக்கப்பட்டு கூட நாம ஒரு சூழ்நிலையில இருப்போம். ஆனா ஆண்டவர் நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு ஒரு நாளும் காணாம போய் இருந்தா கூட நம்மளை சேர்த்து அணைத்து மார்போடு முத்தம் கொடுத்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு அன்போடையே ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அதனால தான் ஈசாய் வந்து யாரை வந்து வேணாம் அப்படின்னு தூரமா நினைச்சாரோ அவங்கள சாமி என்ன பண்ணாரு, மேன்மையா உயர்த்தினார். இன்னைக்கும் நீங்களும் நானும் மனிதரால ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் கடவுளுடைய பார்வையில நாம விசேஷமானவங்க. Thank you.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும்.